திருக்குறளை எழுதி வச்சு உருப்படியா படிக்க தெரியல ஒன்னாம் வகுப்புல இருந்து பத்தாம் வகுப்பு வரைக்கும் ஒரே திருக்குறள் தாங்க முயற்சி திருமணியாக்கும் முயற்சி இன்மை புகுத்தி விடும் வகுப்பு இருக்கக்கூடிய கரும் பலைகளை எழுதி போட்டிருக்கோம் ரொம்ப கஷ்டமான திருக்குறள் இருக்கு அது கூட வேண்டாம் எளிமையான திருக்குறள் எல்லோரும் சொல்லுகிற திருக்குறள் முயற்சி திருவணியாக்கும் முயற்சின்மை இளமை புகுத்திருமா உன் வாயில நல்லா புகுத்துச்சு இளமைய இத வாசிக்க தெரியல இதுக்கு குரலோவிய படைத்தவரே நடமாடும் அன்பையே வாளும் வள்ளுவரு என்ன வாளும் வள்ளுவரு வாழும் வல்லுவரு பெத்த மகனுக்கு கத்துக் கொடுக்கல ஒரு குரலை இதுல பெரிய குடும்ப சமீபத்துல ஒரு நிகழ்ச்சிங்க அதுல அவர் மீது நமக்கு பெரிய மரியாதை உண்டு ஐயாவின் மீது ஆனா ஒரு ஏஐ டெக்னாலஜி இது வரைக்கும் ஏஏ டெக்னாலஜியின் மீது இவ்வளவு கேவலமா நாங்க நினைச்சது இல்ல ஏஏ டெக்னாலஜி இந்த பக்கம் ஒரு கவிஞர் வராரு தமிழ் கவிஞர் இந்த பக்கம் தா நம்முடைய பாட்டம் வல்லு வராரு நடுவுல இவர் வராரு யாரு இளமை புகுத்தினரு இவர் திருக்குறள் திருவள்ளூர் வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் டிஸ்கஸ் பண்றாரு என்ன இளமைன்னு போடவா இன்மைன்னு போடவா என்னன்னு சொல்லு நீ தான் நான் போடுவேன் அப்ப அவர் இன்மைன்னு எழுத போகும்போது இவர் இவர் தான் அந்த எழுத்தானிய பிடிச்சி இளமைன்னு மாத்தி விடுறாரு டேய் கால கொடுமடா கால கொடும தமிழ்நாடு யார்கிட்ட சிக்கிட்டு இருக்கு பாருங்க இந்த நிலத்தின் உரிமைக்காக மண்ணுக்கு மண்ணை மீட்க மக்களை காக்க போராடுகிற தலைவன் அதிகாரம் சிக்காம என்ன வரலாறு தெரியாத மொழிப்பட்டு கிடையாத இனப்பட்டு கிடையாது எதுவும் தெரியாத தலைவர்கிட்ட மாட்டிக்கிட்டு வரலாறு திருத்துறான் பாருங்க வரலாறு திருத்துறான் சாகம் தருவாயில கர்மவீரர் காமராஜர் கருணாநிதி கையை பிடிச்சுக்கிட்டு நாட்டையும் ஜனநாயகத்தையும் நீங்க தான் காப்பாத்தணும் என்ன பண்றது செருப்பெல்லாம் பிஞ்சா தூர போட்டுறோம் தூர போட்டுறோம் அது பத்திரமா படி பத்திரப்படுத்தி வைக்க வேண்டியிருக்கு காமராஜருக்கு வந்து ஏசி போட்டு கொடுத்தாரு எதனால போட்டு கொடுத்தாரு அவருக்கு ஏசி போட்டா உடம்பு அலர்ஜி ஆயிடும் காமராஜருக்காகவே ஏசி போட்டிருக்கீங்களா அப்ப உங்களுக்காக நீ எதெல்லாம் போட்டிருப்பீங்க அண்ட் என்ன கேட்குறேன்னா காமராஜர் எதிர்க்கட்சி தலைவர் சாவன காங்கிரஸ் இருந்தவர் அவர் கன்னியாகுமரிக்கு வரும்பொழுது கன்னியாகுமரியில் காமராஜருக்கு எதிராக தேர்தல் பிரச்சாரத்தில் சொந்த நாடாருக்கு ஓட்டா இல்லை வந்த நாடாருக்கு ஓட்டா சிவகாமி மகனுக்கு ஓட்டா மேரியின் மகனுக்கு ஓட்டா என்று காமராஜரை சாதி பார்த்து பேசிய ஒரு கேடு கட்ட கேவலப்பட்ட ஈனத்தலைவன் கருணாநிதி எப்படிடா எங்க தாத்தனுக்கு ஏசி போட்டு கொடுத்துப்பான்னு ஒரு மானத்தமிழங்க கிடையே எங்களைத் தவிர அவர் நாடார் எதை நாடார் மண்ணை நாடாத பொண்ணை நாடாத பொருளை நாடாத பெண்ணை நாடாத பதவியை நாடாத நாடார் அதனால் காமராஜர் நாடார் அவரை சொல்லி அசிங்கப்படுத்தின கருணாநிதி ஏசி போட்டு கொடுத்தாரு கருணாநிதி வந்து ஆட்சி காலத்தில் காமராஜர் கைது பண்ண போனாங்களா கருணாநிதி கூட்டு ராஜாராம் நாயுடு கிட்ட நீங்க திருப்பதிக்கு போக சொல்லாதீங்க தமிழ்நாட்டுக்குள்ள இருந்தாதான் நான் பாதுகாக்க முடியும் திருப்பதி போயிட்டா எல்லா தாண்டிடும் உன் சொந்த கட்சி காரணம் டவுசரோட அவுத்து உள்ள வச்சாங்க அதை காப்பாத்த வக்கு வாயிலே மிச்சாங்க ஸ்டாலின் அதை காப்பாத்த வக்கு இல்ல இவரு காமராஜரை காப்பாத்தினாரா எதுக்கு இந்த கூட்டத்தை பதிவு பண்றனா இப்படித்தான் நம் தாத்தாக்களின் வரலாறையும் மறைப்பார்கள் சீமான் ஒருத்தர் இல்ல இந்த பகுதியில் அண்ணன் வினோத்னு ஒருத்தர் இல்ல நாம் தமிழகின்னு ஒண்ணு இல்லன்னா எம்சி ராஜா கடைசி காலத்துல கருணாநிதியை பார்த்து என்ன சொன்னார் தெரியுமா என்ன சொன்னாரு அது யாருக்குமே தெரியாதுமாங்க அது ரெண்டு பேருக்குமான ரகசியம் அது வெளியே சொல்ல முடியாது பாங்க அயோத்த பண்டிகை தான் ஒரு முறை ஒரு முறை ஒரு முறை அப்படித்தான் பேசவே கட்டி இந்த விடுதலை இரண்டாம் பாகத்துல வரும் அவை கதையெல்லாம் வரலாறா மாத்திட்டான் நம்ம வரலாறு கதையா கூட மாறலங்கிற மாதிரி அவன் கதைய பூரா வரலாறா மாத்திட்டான் பார்ப்பானும் பிராமண கும்பலும் மாத்தியது இந்த திராவிட கும்பலும் அவருடைய கதைகளை வரலாறா நம்ம திணிக்கிறான் இன்னைக்கு காலையில ஒரு ஒரு வீடியோ என்னன்னு தெரியும்ல ஒரு குழந்தை மயக்கமா இருக்கு உடனே அங்க ஒருத்தர் வராரு என்னம்மா காலையில சாப்பிடல அங்கிள் அப்படியா உடனே மகேஷ் என்ன செய்வீங்களோ தெரியாது உடனடியாக குழந்தைகளுக்கு காலை உணவு திட்டத்தை போடுங்க எந்த மகேஷ் உதயநிதி ஸ்டாலினுடைய அகில உலக ரசிகர் மன்ற தலைவர் துறை அமைச்சர் மகேஷ் பொய்யாமலிட்ட என்ன பண்ணுங்களோ தெரியாது பண்ணுங்க ஓகே அங்கிள் அவரு உடனே காலையில இந்த மாதிரி ஒரு பள்ளிக்கூடத்துக்கு முதலமைச்சர் போனாராம் குழந்தைகள் மயக்கமா இருந்துச்சான் அதனால் அதை பார்த்துட்டு வந்த திட்டம் தான் காலை உணவு திட்டமா இது இந்த திட்டத்தை பார்த்து மேலை நாடுகள் வியந்து போயிருக்கிறதா இந்த திட்டத்தினுடைய முன்னோடி காமராஜர் என்று நமக்கு தெரியும் ஆனால் அந்த காமராஜருக்கு முன்னோடி யார் என்று தெரியுமா முதன் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதாம் ஆண்டு சட்டமன்ற உறுப்பினராக நம்முடைய தாத்தா எம்சி ராஜா இருக்கும் பொழுது இந்தியாவிலே முதல் முதலாக மிட் டே மீல் மதிய உணவு உணவு என்று ஆயிரம் விளக்கிலே ஆயிரம் மாணவர்களுக்கு கல்வியில நம் தாத்தா முன்னோடி ராஜா ராஜா என்கிற மாசி அவர் அச்சாரத்தை பட்டியல் சமூக மக்கள் அப்படியாவது படிக்க வரட்டும் என் பிள்ளைகள் ஒடுக்கப்பட்ட பிள்ளைகளை அப்படியாவது பள்ளிக்கூடத்துக்கு வரணும் என்று மதிய உணவு திட்டத்தை வெள்ளைக்காரர் அரசோடு இணைந்து பேசி கொண்டு வந்தவர் மதிய உணவு திட்டத்தினுடைய தந்தை எம்சி சி ராஜா அதற்கு பிறகுதான் காமராஜர் ஐயா கொண்டு வராங்க அதுக்கு பிறகுதான் ஒவ்வொரு மாநிலத்தில் பல மாநிலங்கள் வருது ஆனா இன்னைக்கு இவன் காமராஜரை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே எம் சி ராஜாவை மறக்கணிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே காலை உணவு அது என்னது சுதந்திரம் அடைஞ்ச காலகட்டத்தில் காமராஜர் கொடுத்தாரு சுதந்திரத்துக்கு முன்னாடி தாத்தா எம்சி ராஜா கொடுத்தாங்க சரி சுதந்திரம் அடைஞ்சு எழுபத்தி அஞ்சு வருஷம் ஆச்சு நீ அறுபது வருஷம் ஆண்டு இருக்க கருணாநிதி அஞ்சு வருஷம் நீ நாலாண்டு ஆச்சு திராவிட மாடல் விடியல் ஆச்சு ஒவ்வொரு தமிழருடைய வாழ்வாதாரத்தை பெருக்கி வருமானத்தை பெருக்கின்ற இப்ப உட்காந்து காலை உணவு உப்புமா நாங்கள் நான் அஞ்சு நாள் உப்புமா போடுறது இல்லையா அப்புறம் ஒரு நாள் உப்புமா ஒரு நாள் வந்து கிச்சடி உப்புமாங்கிறது கிச்சடியோட தங்கச்சி கிச்சடிங்கிறது உப்புமாவோட அக்கா அவ்வளோதான் வீட்டிலேயே கழிச்சு கட்ட உணவு இருங்க எவனாவது உப்புமா வீட்டில் சாப்பிடுவாங்க உப்புமா என்ன போமாங்கண்ண வீட்டில் வெளியே போய் போமோ மாரன் பரோட்டா கடை சாப்பிட்டுன்னு போய் வாங்கி உப்புமாங்கிறது கழிச்சு கட்டின உணவு அதை போட்டுட்டு உப்புமா கொடுத்த தலைவர் உரிமை தொகை கொடுத்த தலைவர் ஓர் அணியில் தமிழ்நாடு ஓரணிகள் தமிழ்நாட்டில் நினைக்கிறான் ஊரணியை கூட காப்பாத்த வக்கில் ஊரணியை கூட பிளாட் போட்டு வித்துட்டு ஓரணியில திறனுமா நம்ம தாத்தாக்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலுல இறந்துட்டாங்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுல இறந்துட்டாங்க ஒரு தாத்தா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இறந்துட்டாங்க நல்ல வேளை நம் தாத்தாக்கள் இந்த கருணாநிதி காலத்துல இல்ல இல்லை என்றால் நம் தாத்தாக்களுக்கு ஏசி போட்டு கொடுத்ததே கருணாநிதி என்று சொல்லியிருப்பார்கள் எம் சி ராஜா ஏசி இல்லாமல் உறங்க மாட்டார் கார் இல்லாமல் வெட்டமணி சீனிவாசன் போக மாட்டார் அவருக்கு கார் வாங்கி கொடுத்ததே நாங்க தான் இருப்பானுங்க பெட் இல்லாம அயோத்தோச பண்டித இருக்கு மண்டர் அவருக்கு வெளில பெட் வாங்கி கொடுத்தது நாங்க தான் சொல்லியிருப்பானுங்க நல்ல வேலை நம்ம தாத்தாக்கள் இறந்துட்டாங்க வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் வரலாற்றை எப்படிலாம் உருவாக்கலாம் அப்படின்னு ஒண்ணு இருக்கு ஆனா வரலாற்றை எப்படியெல்லாம் மறைக்கலாம் அப்படிங்கறத இந்த திருட்டு திராவிட கும்பல் இருந்து கத்துக்கணும் அவர்களை பாராட்டினால் அவர்களை ஆதரித்தால் அவர்களோடு இருந்து சமரசம் செய்து அவர்களோடு கலந்து போனால் வரலாற்றை உருவாக்குவான் அவர்களுக்கு எதிர்த்து நின்றால் வரலாற்றை மறைப்பான் நீதி கட்சியினுடைய முதல் சட்டமன்ற உறுப்பினர் யாரு நீதி கட்சியினுடைய இந்தியாவிலேயே முதல் பட்டியல் சமூகத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம் தாத்தா எம் சி ராஜா வரலாறு இருக்கா வரலாறு இருக்கா இல்ல ஏன் வரலாறு இல்ல அதே நீதி கட்சி பட்டியல் சமூகம் இல்லாத ஒடுக்கப்பட்ட சமூகம் இல்லாத மக்களுக்கான பிற்படுத்தப்பட்ட மக்களுக்கான இடஒதுக்கீடு பட்டியல் சமூகத்தை புறக்கணிக்கிறது என் பட்டியல் சமூகம் ஆதி தமிழன் புறக்கணிக்கப்படுறான் என்று நீதி கட்சியிலிருந்து வெளியேறிய மான தமிழன் தான் நம் தாத்தா எம் சி ராஜா அதனால எம் சி ராஜா வரலாறு மறைச்சான் இல்ல எம் சி ராஜா வரலாறு மட்டும் இல்ல ரெட்டமலை சீனிவாசனோட வரலாறு உங்களுக்கு யாரு பேச ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தெரிய சீனிவாசனார் நம்ம சீனிவாசன மீச வச்சிருக்காரு நம்ம தாத்தா மீச வச்சிருக்காரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுல திருநெல்வேலியில அம்பாசமுத்திரம் சட்டமன்ற தொகுதியில ரெட்டமலை சீனிவாசனா நினைவேந்தல் பொதுக்கூட்டம் கூட்டம் அப்படின்னு அனுமதி கேட்டு நாம் தமிழக அந்த பொறுப்பாளர் அண்ணன் செல்வம் அவர்கள் வந்து காவல்துறையில புகார் ஒரு மனு கொடுக்குறாங்க சூரட்டி ஒட்டிடுவோம் துறை அனுமதி கொடுத்துரு சூரட்டி அடிச்சிரு நான் தான் பேச்சாளர் சூரட்டில அடிச்சு முடிச்சாச்சு தேதி போட்டாச்சு எல்லாம் பண்ணாச்சு ஒரு கட்சி அரசியல் அதே பட்டியல் சமூகத்துக்கான அரசியல் அந்த கட்சி போய் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்குது இந்த கூட்டம் போட்டா திருநெல்வேலியில சாதி கலவரம் வந்துடும் ஏன் பெரிய மீசையை வைத்துக் கொண்டு ரெட்டமலை சீனிவாசன்கிற ஒரு தேவர் சமூகத்தை சார்ந்த ஒருத்தரை புகழ்ந்து பாடி சாட்டை அப்ப துறைமுறை சாட்டை கிடையாது

ரெட்டமலை வரலாறை கொண்டு போய் சேர்க்கல சேர்க்க விடல திராவிட கட்சிகள் உண்மை யதார்த்தம் யார் வந்த தென் மாவட்டத்தில் பிறந்த எனக்கு சொல்ல போன தேவர் சமூகத்தில் பிறந்த எனக்கு தாத்தா என்று உணர்த்தியவன் அதே போலதான் அயோத்தாச பண்டிதரை அதே போலதான் என் சி ராஜாவை ஏன் தாத்தா மூன்று பேரும் தமிழர்கள் நாங்களும் தமிழர்கள் அதனால் அவர்கள் எங்களுக்கு தாத்தா